Just by singing, you can break down that prison door.
பாடும்போதே நீங்க அந்த சிறை கதவுகளை உடைக்க முடியும்.
Paul and Silas, two people, dark dungeon, dark prison, four watchmen,
பவுலும் சீலாவும் ரெண்டு பேரு பயங்கர இருண்ட ஒரு குகை, சிறைச்சாலை, 4 வாட்ச்மேன்,
midnight.
நடு ராத்திரி.
Can you imagine?
நினைச்சு பாருங்க, நடு ராத்திரி.
I don't know. Maybe you are in the midnight, darkest night.
எனக்கு தெரியல, ஒரு வேளை நீங்க நடுராத்திரியில இருக்கலாம், இருண்ட இரவா இருக்கலாம்.
Maybe your family, your house is like dark dungeon.
ஒருவேளை உன்னுடைய குடும்பம், உன்னுடைய வீடு வந்து அப்படியே இருண்ட ஒரு குகை மாதிரி இருக்கலாம்.
Previous day, Paul and Silas were beaten publicly.
பவுலும் சீலாவும் அடிக்கப்பட்டாங்க வெளிப்படையா.
You are not publicly beaten, only inside beaten.
நீங்க வெளிப்படையா அடிக்கப்படல, வீட்டுக்குள்ளதான் அடிக்கிறாங்க இல்லையா?
Publicly beaten.
வெளிப்படையா அடிக்கப்பட்டாங்க.
They dragged in the marketplace.
அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு வர்றாங்க மார்க்கெட் பிளேஸ்ல.
Can you imagine the shame?
நினைச்சு பார்க்க முடியுதா எவ்வளவு பெரிய அவமானமா இருந்திருக்கும்.
All over the body wounded.
எல்லா சரீரம் முழுவதும் அப்படியே காயம்.
That's why the jailer ran and healed the wound, poured the water, wounded.
அதனாலதான் ஜெயிலர் ஓடி வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி காயத்தை வந்து கழுவுனான்.
No church, nobody to pray.
அங்க எந்த சபையும் இல்லை, யாரும் ஜெபம் பண்ண முடியாது.
To write to anybody, they cannot.
யாருக்காவது எழுதணும்னா கூட அவங்களால முடியாது.
Darkest night.
இருண்ட இரவு.
Paul and Silas prayed, comma, darkest down.
பவுலும் சீலாவும் வாங்க நாம பாடுவோம் அப்படின்னு பாடினாங்க.
The problem with you, you pray, you pray, you pray, you pray, you cry.
பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க ஜெபம் பண்றீங்க, நீங்க ஜெபம் பண்றீங்க, நீங்க ஜெபம் பண்றீங்க, நீங்க ஜெபம் பண்றீங்க, நீங்க அழுகுறீங்க, அழுகுறீங்க.
Paul and Silas, they prayed, comma, and
பவுலும் சீலாவும் அவங்க ஜெபம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கமா போட்டு என்ன வந்திருக்கு பாருங்க.
singing. Began to sing. Yeah.
அவங்க பாடல்களை பாட ஆரம்பிச்சாங்க, ஜபிச்சாங்க.
And praying. Paul and Silas were praying.
பவுலும் சீலாவும்.
In Tamil Bible, there is a comma.
Tamil வேதத்துல ஒரு கமா இருக்கும், இங்க அண்டு இருக்குது, And இருக்குது.
In English, no. And. So praying is not full stop.
அப்ப துதி ஜபிச்சுட்டு ஃபுல் ஸ்டாப் வைக்கல.
Tell your neighbor. What you did is, What you did is, you prayed, you prayed, and you complained.
நீங்க என்ன பண்ணனா, நீ ஜெபம் பண்ண, அதுக்கப்புறம் நீ வந்து முறுமுறுத்த.
You complained. अभी मालूम है ये क्यों वो प्रॉब्लम बढ़ रहा है.
ஏன் இப்ப அந்த பிரச்சனை பெருசாகுதுன்னு இப்ப புரிஞ்சுச்சு எனக்கு.
Everybody say, by complaining, By complaining, you change nothing.
எல்லாரும் சொல்லாங்க, நம்ம முறுமுறுக்கிறதுனால நீங்க எதையுமே மாத்த போறதில்ல.
You change nothing. Hit your neighbor.
பக்கத்துல ஒரு அடி கொடுங்க.
Hey, by complaining, By complaining, you don't change the problem.
ஏய், நீ முறுமுறுக்கிறது மூலமா நீ எதையும் பிரச்சனையை மாத்த போறதில்ல, நீ பிரச்சனையை அதிகரிக்கிற, நீ முட்டாளா இருக்காத.
You don't change the problem. You increase the problem. Increase the problem. Don't be a fool. Don't be a fool. Did you say to your neighbor fool?
உங்க பக்கத்துல முட்டாள்னு சொன்னீங்களா?
But everybody is smiling.
எல்லாரும் சிரிக்கிறாங்க.
What? You all become angels, huh?
நீங்க எல்லாரும் தேவதூதர்களா மாறிட்டீங்களா?
Your husbands will fall in love with you.
உங்க கணவன் வந்து உங்க மேல காதல் வயப்பட்டுருவார்.
Your parents will hug you.
உங்க பெற்றோர்கள் உங்களை கட்டி பிடிச்சுப்பாங்க.
Ladies, just by complaining, you deepen your wounds, you tighten your barrier,
பெண்களே, முறுமுறுக்கிறதுனால உங்களுடைய காயங்களை நீங்க ஆழமாக்கிட்டீங்க. உங்களுடைய தடைகளை நீங்க வந்து ரொம்ப அதிகமாக்கிட்டீங்க.
bondages.
உங்க கட்டுகளை அதிகமாக்கிட்டீங்க.
Are you crying?
நீங்க ஜெபம் பண்ணீங்களா?
Are you praying?
நீங்க அழுதீங்களா? ஆமா தானே.
Not only you cry, you come and tell us and make us cry.
நீங்க அழுகிறது மட்டும் இல்ல, நீங்க எங்ககிட்டயும் வந்து எங்களையும் அழ வைக்கிறீங்க.
Malita tata.
ஓலாலா பரசந்தா.
I am now crying. Everybody cry with me.
நான் அழுகலை, எல்லாரும் என் கூட அழுகுறாங்கன்னு சொல்றீங்க.
Stop that nonsense.
அந்த முட்டாள்தனத்தை நிறுத்துங்க.
Are you upset with me?
என்கிட்ட கோவமா உங்களுக்கு?
So I can freely talk.
அப்ப நல்லா திட்டலாமா உங்களை?
Tell
கவனிங்க,
midnight, Paul and Silas were no music.
நடு ராத்திரியில பவுலும் சீலாவும் அங்க மியூசிக்லாம் கிடையாது.
They couldn't even clap.
அவங்க கையை கூட தட்ட முடியாது, கை கட்டியிருக்குது,
Both the hands tied, both the legs tied.
ரெண்டு கையும் கட்டியிருக்குது, காலும் கட்டியிருக்குது.
Four soldiers.
சுத்தி 4 பேர் நிக்கிறாங்க. நினைச்சு பாருங்க,
Singing hymns to God.
பாடல்களை, தேவனுக்கு பாடல்களை, கீதங்களை பாட்டுனாங்க.
Not a sad singing.
சோகமான பாட்டு இல்லைங்க, துதி பாட்டு.
Come to me, Chalunga. Singing hymns to God.
தேவனுக்கு துதி பாடல பாடினாங்க.
The prisoners were listening.
அங்க இருக்க கைதிகள் எல்லாம் கவனிச்சுட்டு இருந்தாங்களே. எல்லாரும் சொல்லுங்க, A
Hey, it's not a secret song.
அது ரகசியமா பாடுறது இல்ல, எல்லாரும் அதை கேட்டாங்க.
It's not a secret song. Everybody listen. Everybody listening. Louder. Louder.
சத்தமா பாடுறது, சத்தம் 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 சத்தம்.
Volume, volume, volume. Volume, volume. Where you are working, the pastor, the doctor, the engineer, the office bearer must tell you, you are humming, madam.
நீங்க எங்க வேலை செய்றீங்களோ அங்க பாஸ்டர், அங்க டாக்டரோ, அந்த இன்ஜினியரோ, அந்த ஆஃபீஸில் இருக்கவங்களோ, அவங்க உங்ககிட்ட சொல்லணும், எல்லா நேரம் பாடிக்கிட்டே இருக்கிறீங்களே மேடம், அது என்ன அப்படின்னு பாடுறீங்களே, எல்லா நேரம் பாடிக்கிட்டே இருக்கிறீங்களே, இப்படி பாடிக்கிட்டே இருக்கீங்களே, எப்படி உங்களால் இதை பண்ண முடிஞ்சு, எதனால பண்றீங்கன்னு கேட்பாங்க அவங்க.
All the time you are singing like this, but humming like this, what makes you to do it? The man Wigglesworth, he raised 23 dead bodies.
Wigglesworth அவர் 23 செத்தவங்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார்.
One man of God, Wigglesworth, from England.
ஒரு ஊழியக்காரர் Smith Wigglesworth இங்கிலாந்துலேருந்து, அவங்க மனைவி செத்து போயிட்டாங்க,
His wife died. He raised.
அவங்க உயிரோடு எழுப்பிட்டார்.
Ma, I told you good news, ma.
நான் நல்ல செய்தியை சொன்னேன்.
Why you look at me like that?
ஏன் இந்த மாதிரி கேட்கற பாக்குறீங்க?
Imagine that man's boldness, audacity.
அவர் தூரமா போன போது அவருடைய வெறிய பாருங்க.
Wife died. Somebody went and told, Wigglesworth, your wife died.
மனைவி இறந்துட்டாங்க. யாராவது சொன்னாங்க, விக்கில்ஸ்வர்த் உங்க மனைவி இறந்துட்டாங்க.
He got angry.
அவர் கோவம் வந்துருச்சு.
This is a blessed anger.
இது ஆசீர்வாதமான கோபம்.
Your anger is a cursed.
உங்களுடைய கோபம் சபிக்கப்பட்ட கோபம்.
He ran.
ஓடி வந்தாங்க,
He took the dead body,
செத்த சரீரத்தை எடுத்தாங்க,
carried it, just put it over the wall.
அவர் தூக்கிட்டு வந்தாங்க, அந்த சுவற்றின் மேல் நிறுத்தினாங்க.
And he cried, Hey death, oh death, how dare you are to take my wife in my absence.
அப்படியே அழுதாங்க, ஏ மரணமே, ஏ மரணமே, எவ்வளோ தைரியம் இருந்தா என்னுடைய மனைவிய நான் இல்லாத போது நீ எடுப்ப.
Put that. And he said, Karen, in the name of Jesus, walk, walk.
நான் சொன்ன, Karen, Jesus வின் நாமத்தினால வாக்கு, நட நடன்.
She was smiling and walking.
அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே நடந்து வந்தாங்க.
The sad story is, she cried, please, please, husband, my time is over.
இதுல சோகமான விஷயம் என்னன்னா, அவங்க சொன்னாங்களாம், ஐயோ தயவுசெய்து ஹஸ்பண்டே, என்னுடைய நேரம் முடிஞ்சிருச்சு, என்னுடைய ஊழியத்தை நான் முடிச்சிட்டேன், என்னை திருப்பி அனுப்புங்க மேலே அப்படின்னு.
I finished my ministry. Send me again back. Send me back. Wigglesworth heard, yes.
Because ஆமா உன் நேரம் முடிஞ்சிருச்சு.
Can you imagine this man's fear for the will of God?
நினச்சி பாருங்க, இந்த மனுஷனுடைய ஒரு பயம் பாருங்க தேவனுடைய சித்தத்துக்கு.
He said, okay.
சரி போ அப்படின்ட்டார்.
She died.
அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க.
It's recorded.
அது அவங்க 23 பேரை மருத்துவ உயிரோடு எழுப்பிக்கிறாரு.
Already he raised 23 dead. It's not a kahani.
இது வந்து ஒரு கதை இல்லைங்க, உண்மையாக நடந்தது.
Really happened. But till the death, suddenly he will break out and cry, missing his wife.
ஆனால் அந்த மரணம் வரைக்கும் திடீர்னு அழுவாங்களாம் அவங்க மனைவியை மிஸ் பண்ணி.
Will of God.
ஆனால் தேவ சித்தத்துக்கு அவங்க ஒப்பு கொடுத்துட்டார்
Trembling.
நடுக்கத்தோடு கூட.
But authority, how can you take in my absence?
ஆனால் அந்த அதிகாரம் எப்படி என்ன நான் இல்லாத போது நீ எடுத்துக்க முடியும்?
That man says, every morning when he gets out from bed, he will never get out of bed.
அவர் சொல்றாரு, ஒவ்வொரு நாளும் காலையில படுக்கையிலேருந்து எந்திரிக்கும் போது அவர் வந்து இப்படி எந்திரிக்க மாட்டாராம், அப்படியே குதிச்சு எந்திரிப்பாராம், நடனம் ஆடுவாராம்.
Jump from bed and dance for 15-20 minutes.
ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் நடனம் ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையை செய்வாராம்.
Then only he will. If that Wigglesworth come to our churches with the dance, our leaders and churches will kick them out.
அந்த விகில்ஸ்வர்த் நம்ம சபைக்கு வந்தாரா நடனம் ஆடிக்கிட்டு, நம்முடைய தலைவர்கள் நம்முடைய சபைகள் வந்து அவங்கள வெளியே துரத்திடுவாங்க.
Even here, some people dancing very, very careful.
இங்க கூட சிலர் நடனம் ஆடுறது வந்து ரொம்ப ஜாக்கிரதையா நடனம் ஆடுறாங்க.
Cry, you can cry as much as you laugh.
அழுதா நல்லா அழுவீங்க, சிரினா அளந்து அளந்து சிரிக்கிறது.
Is it recorded in the Bible?
அது bible எழுதப்பட்டிருக்கிறதா?
My little tongue, my
ஓ என்னோட
See, I cannot scold you in English.
உங்களை ஆங்கிலத்தில் வந்து நான் வந்து திட்ட முடியாது.
So I use it. Why you laugh?
அதனால நான் இந்த அந்நிய பாஷையில திட்டுறேன், ஏன் சிரிக்கிறீங்க?
How many times I scolded you in my language, you know?
எத்தனையோ முறை நான் வந்து என்னுடைய பாஷையில நான் திட்டியிருக்கிறேன் தெரியுமா உங்களை?
Somebody said, is it recorded in the Bible?
ஒருத்தர் சொன்னாங்க, அது bible எழுதப்பட்டிருக்கிறதா?
Scold in tongues, is it recorded in the Bible?
டங்ஸில் பேசுறது வந்து அது எழுதப்பட்டிருக்கிறதா?
Only one question. The whole Bible is recorded in your mind.
ஒரே ஒரு கேள்வி. <laughs> முழு பைபிளும் உங்க மண்டையில பதிஞ்சிருக்குதா?
Never criticize, never judge anybody, never complain.
ஒரு நாள் யாரையும் குறை சொல்லாதீங்க, நியாயம் தீர்க்காதீங்க, முறுமுறுக்காதீங்க.
I promise you, all your prison doors will be open.
நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன், உங்களுடைய எல்லா சிறை கதவுகளும் உடைக்கப்படும்.
All your friends and families will be totally delivered.
உங்களுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலிஸும் முழுவதும் விடுதலையாக்கப்படுவாங்க.
Children will be healed.
பிள்ளைகள் வந்து சுகமாவாங்க.
Nothing, no mantra.
எந்த மந்திரமும் இல்லை.
Stop complaining.
முறுமுறுக்கிறதை நிறுத்திருங்க.
Tell your neighbor, what Anna is asking.
அண்ணா உன்ட்ட என்னப்பா கேட்குறாரு?
He's not asking big thing. He's not asking பெரியதை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரை.
ஒரு பெரிய விஷயமெல்லாம் கேட்கலையே அவரு.
What did Ezekiah say? Tell, sing, brother.
எசேக்கியா உங்ககிட்ட என்ன சொல்றாரு? சாதாரண தானே, முறுமுறுக்காத, பாடு, செய்யு.
Don't complain. Sing it. Do it. If you start singing, I tell you, suddenly you will become younger, younger, younger.
நீங்க பாட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நான் சொல்றேன், திடீர்னு நீங்க இளமையாயிட்டே போயிருவீங்க.
Suddenly your husband will say, when I first time saw you, like that you became beautiful.
திடீர்னு உங்க ஹஸ்பண்ட் சொல்லுவாரு, நான் உன்னை பார்க்கும்போது நீ அந்த மாதிரி அழகாயிட்டியே,
Abba, now only some people say, oh,
இப்பதான்டா ஓஹோ அப்படின்னு சொல்றாங்க.
this is the technique I might have used it already.
O, இந்த டெக்னிக்கை நான் முன்னாடியே பயன்படுத்தியிருப்பேனே.
Ladies, don't carry so much.
பெண்களே, நிறைய சுமந்துக்கிட்டு இருக்காதீங்க.
Be like a baby.
குழந்தை மாதிரி இருங்க,
Be like a baby.
குழந்தை மாதிரி இருங்க.
You are a baby to God.
தேவனுக்கு நீங்க குழந்தை.
You are not grown up to Him.
நீங்க வந்து அவருக்கு வளர்ந்தவங்க இல்ல.
If you don't like, at least shut the door and sing a song.
உங்களுக்கு பிடிக்காட்டி கதவை பூட்டிக்கிட்டாவது ஒரு பாட்டை பாடுங்க.
The prisoners were listening.
அந்த சிறை கைதிகள் சிறைச்சாலையில் தான் கேட்டுட்டே இருந்தாங்க.
Prisoners were angry people.
அவங்க ரொம்ப கோவக்காரங்க இல்லையா?
But they couldn't control.
ஆனா அவங்களால கட்டுப்படுத்த முடியல.
Next verse.
அடுத்த வசனம்,
Suddenly there was a great earthquake.
sudden திடீரென்று ஒரு பயங்கரமான நிலநடுக்கம் வந்துச்சு.
Everybody They were singing. They were singing.
அவங்க பாடுனாங்க.
Prisoners were listening.
எல்லா சிறை காவலர்களும் கேட்டுக்கொண்டிருந்தாங்க.
Prisoners were listening. Say, suddenly. Suddenly.
திடீரென்று சொல்லையே சில ஏதோ ஒன்று நடக்கும், சடுதியில் நடக்கும்.
Tell your neighbor, hey, something will happen. Something will happen. Suddenly. Our people are asking, Anna, tell me when that suddenly will.
மக்கள் கேட்குறாங்க, அண்ணா என்கிட்ட கேளுங்க அண்ணா, அந்த சடுதி எப்போ வரும்னு கேளுங்க.
5 minutes before I will sing a song.
5 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் பாட்டு பாடுறேன்றீங்க.
You are very smart. Huh?
ரொம்ப விவரமான ஆளுங்கப்பா நீங்க.
There is a test.
அங்கே ஒரு டெஸ்ட் இருக்குது.
We don't know when that suddenly will come.
எப்போ அந்த சடுதி வரும்னு நமக்கு தெரியாது.
Till that time, keep singing.
அது வரைக்கும் பாடிக்கிட்டே இரு.
Mushkil Anna, very hard Anna.
ரொம்ப கஷ்டம் Anna, கவலைப்படாத.
Don't worry. The singer, Holy Ghost is inside you.
பாடுகிற ஆவியானவர் உனக்குள்ள இருக்கிறாரு.
Ask him, give me a song.
அவர்கிட்ட கேளு, எனக்கு பாடல் கொடுங்கன்னு கேளு.
Ask him, give me a song.
ஆண்டவரே எனக்கு ஒரு பாடல் கொடுங்கன்னு கேளுங்க.